அண்ணாமலை ஒரு வினோதமான ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். சாட்டை அடித்து. நான் கேட்குறேன், அண்ணாமலைக்கு பொள்ளாச்சியில் போராட்டம் நட இந்த ச பாலியல் சம்பவம்லாம் நடக்கும்போது சவுக்கே கிடையாதா? யாரும் கண்டுபிடிக்கல. அப்போ இன்னும் லண்டனில் போய் அங்கே கண்டுபிடிச்சி அங்கேருந்து சவுக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி இல்லை, இப்போது புதுசாக சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிறாரு. அதெல்லாம் இல்லை. உண்மை என்னென்னா, இப்போ அவருக்கு எந்த பதவியும் கிடையாது. bjp தலைவராகவும் இல்லை, எந்த பதவியும் இல்லை. அதனால் யாரோ ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கான் போல, இந்த மாதிரி நீங்கள் சவுக்கடி அடிச்சுக்கிட்டு நாற்பது அடியோ ஐம்பது அடியோ அடிச்சுக்கிட்டு ஒரு நேர்த்தி கடன் பண்ணிங்களா உங்களுக்கு பெரிய பதவி வரும்னு சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக இதை ஒரு சாக்கா வச்சு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டத்தை எடுத்து அது அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது பகுத்தறிவாதி யாரும் ஏற்றுக்க முடியாத ஒன்று. பெரியார் பாணியில் சொன்னால் காட்டு முராண்டித்தனமாக இருக்கிறது. அப்படி சவுக்கில் உடம்புல அடிச்சுக்கிறது யாராவது ஏற்றுப்பாங்களா அந்த காலத்தில்? என்னுடைய அறுபத்தி ரெண்டு ஆண்டு கால அரசியல் வாழ்வில் நான் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு வருஷமாக திமுகவில் இருக்கிறேன். எந்த தலைவரும் இப்படி ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், போராட்டம் நடத்தலாம். இவ்வளோ அடிச்சுக்கிறது மணிப்பூரில் காவல்துறையே வந்து போட்டு கற்பழிச்சுலாம் பண்ணாங்களே, அப்போ அடிச்சுக்கலையே. உத்தரப்பிரதேசத்தில் நிச்சயத்தான் நடந்துகிட்டு இருக்க. தமிழ்நாட்டில் இது புது இன்சிடெண்ட்டு. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலும் bjp ஆள்ற மாநிலத்திலாம் இது அன்றாட சம்பவமாக நடந்து கொண்டிருக்குது. அங்கெல்லாம் போக வேண்டாத இவர் இங்கே தமிழ்நாட்டில் இப்படி செய்கிறார் என்று சொன்னால் இது ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது. அண்ணாமலை இப்படி தான் பேசுவார். உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்து விட்டாருன்னு சொல்வார். இது மாதிரி விசித்திரமாக பேசுவார், வேடிக்கையாக நடந்துப்பார். ஆகையினால அந்த போராட்டத்துக்கு மக்கள் யாருமே செவிசா சிரிக்கிறாங்க. இந்த மாதிரிலாமா செய்வாங்க போராட்டம். அது மட்டும் இல்லை, செருப்பே போட மாட்டேங்கிறார். திமுக ஆட்சியிலிருந்து இறங்குறவரும் செருப்பு போட மாட்டார். இனி இப்போ லை அப்படி ஒரு சபதம் அவர் ஏற்றால் காலம் பூரா அவர் செருப்பே போட முடியாது. இதுதான் உண்மை. ஆக காலம் பூரா அவர் செருப்பே போட முடியாது. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பதுக்கு சபரிமலை ஏற முடியல பொழுது அவரால். ஆகையினால் இங்கே இருக்கிற ஐயப்ப மலைக்கு போகிறது நம்ம செட்டியார் மா மாளிகை பக்கத்தில் இருக்கிற அந்த எம்ஆர்சி நகரில் இருக்க ஐயப்பன் கோவில் போகிறதுக்காக செருப்பை கட்டிட்டேன்னு சொல்கிறத இப்படி திசை திருப்பி பார்க்குறாரு அவர். அது அவருடைய விருப்பம், அதுக்கு நான் கொடுக்க விரும்பவில்லை. ஆனால் அண்ணாமலையினுடைய இது வந்து ரொம்ப கேலி கூத்தாக இருக்கிறது.